Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்னைக்கு புதன்கிழமை. பார்ப்போம் இன்றைக்கி வந்து என்ன கோலம்னு பார்ப்போம். காலையில் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். காலையில் வந்து என்ன கோலம்னு பார்ப்போம். இது காலையில் வந்து இந்த நட்ஸ்லாம் ஊற போட்டிருந்தேன் நைட்டு. பாதாம், ட்ரை கிரேப்ஸு, அத்திப்பழம், வேறு என்ன இது ஆப்பிள் எல்லாமே ஊற போட்டு வச்சுருந்தேன். இதை நான் அடித்து குடிக்கணும். என்னென்ன நட்ஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாமே போட்டியிலப்பா வந்தவருங்க நீட்டாக. பாதாம், அத்திப்பழம், பேர்ச்சம்பழம், இது எல்லாமே ஊற போட்டு வச்சுருக்கேன். அதோட ஆப்பிள் பழம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காலையில் அடித்து குளிக்கணும். காலைல ஒரு மாதிரியாக வந்துச்சு, சரி அடித்து குளிப்போம்னு பார்த்தோம். சரி இது மாதிரி நீங்களும் ஊற வச்சு குடிங்க, நல்லா ஹெல்த்தாக நல்லாயிருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். வாங்க இன்றைக்கி வந்து வாசலில் என்ன கோலம் போட்டிருக்கான்னு பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். சூப்பரான கோலம். அந்த பூக்கு இது சிக்கு கோலம் தான், இது புள்ளி வச்ச கோலம் போட்டிருக்கோம். இப்போ பூக்கோலம் அந்த நீட்டாக இது கற்பூரவள்ளி கோலம் பார்த்துட்டீங்களா? கற்பூரவள்ளியும் துளசியும் வச்சுருக்கோம். இது ரொம்ப வெட்டுக்கிளி மாதிரி லேசாக அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கு. இது எதனாலேன்னு தெரியல, அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கு. செடி பூரா ஒரு மாதிரி கட்ட கட்டாய் கட்டாய் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். அப்புறம் சமையல் பண்ணிவிட்டு நான் நீட்டாக காமிக்கிறேன் வாங்க. மீனே சமைக்கலாம்னு நினைக்கிறோம். மீன் இனிமேல் வாங்கிட்டு வந்து சமைக்கணும். வாங்க பார்க்கலாம். சமைச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பா பாருங்கள். டீ ஓடிக்கிட்டு இருக்கு. டீ குடித்தாச்சு, ஒரு தண்ணியும் குடித்தாச்சு. இனிமேல் தான் இந்த இது ஜூஸ் குடிக்கணும்.
மசாலா பொருட்களின் மருத்துவ குணங்களை பாதுகாக்கும் உங்கள் நிறுவனம் ஆச்சி மசாலா. இரு வீட்டார் கலந்து இரு மனம் இணையும் திருமண விழாவிற்கு மோகனா மகால் மூன்று அரங்குகள்.
சூப்பராக.
மோகனா.
மண்டபம், மோகனா அரங்கம், மோகனா மினி ஹால் அனைத்து வசதிகளுடன் விநாயகர் கோவில் மற்றும் புஃபே விருந்துக்கு ரூஃப் கார்டன்.
இங்கே ஒரு ரூம்பு, இது ஹாலு. இது வாடகை வீடு தான்
உங்கள் விழா எதுவாக இருந்தாலும் மோகனா மகாலில் கொண்டாடுங்கள்.
ரூம்பு.
O M R Kelambakkam nine triple four double nine six one six one.
இது ஹாலு, அங்கிட்ட ஒரு ரூம்பு, எங்கள் பையன் room. அப்புறம் அங்கிட்டு போனால் Kitchen. அவ்வளோதான்.
South India's number one brand K A G tiles இருக்கும்போது எதுக்கு low quality tiles?
தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வந்து சமையல் பண்ணிவிட்டு அப்புறம் நான் காமிக்கிறேன்.
இது பேர் இல்ல, பெருமை.
பாய். Welcome to Amutharani Rathinavel kitchen. இப்போ வந்து சமைக்கிறத சமைச்சிட்டு காமிக்கிறேன்னு சொன்னேன். மீன் குழம்பு தான் இன்றைக்கி. வாங்க, நீட்டாக நாலு நாள் மீன் மீன் எடுத்து ரொம்ப நாளாச்சு. சரின்னு இன்றைக்கி நல்லா பாறை மீன், நகர மீன் எல்லாமே எடுத்து சமைச்சிருக்கோம். காரஞ்சாரமாக இருக்குது. வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம். சூடாக இருக்குது. இது பாருங்க, நீட்டாக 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 பொ பொரிச்சாச்சு. கொஞ்சம் நீட்டாக பொரிச்சிட்டு நீட்டாக ஒயிட் சாதம். காலையில் அடை தோசை. அடை அடை தோசையெல்லாம் எப்படி மெஷர்மெண்ட்லாம் போட்டு நீட்டாக போட்டிருக்கேன் வீடியோவில் வீடியோவில் Amutharani Rathinavel கிச்சனில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இன்றைக்கி அடை தோசை சாப்பிட்டோம் காலையில், தேங்காய் சட்னி சாப்பிட்டோம். இப்போ மீன் பொரியல், மீன் குழம்பு வருங்க. சூப்பராக நல்லா வறுத்து அரைச்ச மீன் குழம்பு, நல்லா கொல கொலன்னு நல்லா நீட்டாக இருக்கு பாருங்க குழம்பு. சூப்பராக நச்சு நச்சாச்சு. அதை நம்ம வீட்டுக்கு வாங்க, சூடாக இருக்குது, சாப்பிட்லாம். நிம்மதியாக சாப்பிடணும். அடை தோசை சாப்பிட்டுட்டோம். இருந்தாலும் சூடாக எங்கே சூடு சூடாக சாப்பிடுவாங்க கொஞ்சம். இந்த மீன் அப்படியே பரட்டி விட்டுடலாம். இது மஞ்சள் மிளகாத்தூள், உப்பு நீட்டாக போட்டு பிரட்டி, ஃபிஷ் ஃப்ரை மசாலா கொஞ்சம் இருந்துச்சு, அதான் போட்டு நீட்டாக பிரட்டி நீட்டாக போட்டாச்சு. எனக்கு ஆயில் இல்லாமல் நீட்டாக பொரிச்சிருக்காங்க. நான் ரொம்ப ஆயில் சேர்த்துக்கிற மாட்டேன், அதனால் ஆயில் இல்லாமல் பொரிச்சிருக்காங்க. அப்படியே நான் குழம்புல உள்ள மீனே சாப்பிட்டுருவேன். அவ்வளோதாம்மா. இந்த வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். நான் தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். கூட மட்டும் நான் சமையல் பண்ணி நான் ஒரு சில சமயத்தில் காமிக்கிறேன். நிறைய வீடியோ சமையல் பண்ணி காமிச்சிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோவை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நேரம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக கொல கொலன்னு நீட்டாக நச்சுன்னு நல்லா நீட்டான குழம்பு கொல கொலன்னு இருக்குது. இந்த ஆயில் கம்மியாக எனக்கு பொரிச்சு வச்சுருக்கேன். நீட்டாக கொஞ்சோண்டு தண்ணி சாதம் இருந்துச்சு, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அவ்வளோதான். நல்லா சூப்பராக. பாய், வணக்கம்.